அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஓட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறாரு. மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன கஷ்டத்தில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும். காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் குளிச்சிருவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடுள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லா இருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். கடகராசி. கடகராசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், பொதுவாக அந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நீர் ராசின்னு சொல்லுவாங்க.
கடகராசி வந்து நீர் ராசி, அதிகமான உணர்ச்சி வசப்படக்கூடியது. உணர்வு ரீதியாக அப்படியே தொட்டோன்னு டக்குன்னு அப்படியே ஒரு உணர்ச்சி வசம். எப்படி நம்ம வந்து ஒரு பாம்பை தொட்டோன்னு அப்படியே சீர்ற மாதிரி அப்படியே உணர்ச்சி வசப்படுவாங்க ரொம்ப. அதில் இருக்குது நல்ல விஷயத்துக்கு இருக்குது. தொட்டதுக்கே சொல்லுவாங்க தொட்டா சினுங்கி மாரி, தொட்ட உடனே அப்படியே சினுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் வந்தாலும் அப்படியே மகிழ்ச்சி. ஒரு திடீர்னு இவங்களுக்கு ஒரு நோஸ் கட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் பேசி அப்படி டக்குன்னு உடனே ரியாக்ட் பண்ணிடுவாங்க. உணர்வு ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். உணர்வு ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய ராசியில கடகராசியும் ஒன்று. ஸோ என்னன்னாக்கா பெரும்பாலும் இவங்களுக்கு அப்படியே அந்த எமோஷனை சில பேர் கொட்டி தீர்த்துருவாங்க, சில பேர் உள்ளுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. இந்த கொட்டி தீர்க்கிறதுல பார்த்தீங்கன்னா வச்சுக்க பூச நட்சத்திரம் செஞ்சிருவாங்க. அப்படியே உள்ளுக்குள்ளே அந்த எமோஷன் அப்படியே உணர்ச்சி அப்படியே இறுக்கி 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 ஆயில்ய நட்சத்திரம் அப்படியே இறுக்கி இறுக்கி உள்ள ஒன்றுமே இல்லாமல் இவங்க வாழ்க்கையை அப்படியே சுருங்கி போயிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது கடகராசிக்காரர்கள். ஸோ இந்த ஐப்பசி மாதம் இவங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஐப்பசி மாதம் இவங்க வாழ்க்கையில் நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஐப்பசி மாதமாக இருக்க போகுது என்பதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா வச்சுக்கிங்களேன், தொழில் ரீதியான எடுத்த முயற்சிகளை திடீர் பயணங்கள் என்பது இருக்கும். எல்லாம் வெளியூர் வெளிநாடு பயணத்துக்கெல்லாம் தயாராக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் எப்போ வேணாலும் பயணம் போகிறதுக்கு தயாராக இருக்கணும். சூட்கேஸ் எப்போயும் ரெடி பண்ணி வச்சுக்கன்னு தான் சொல்லுவோம். ஸோ தொழில் ரீதியான பயணங்கள் என்பது இருக்குது. எப்போ வேணாலும் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள். பயணம்லாம் சொல்லிட்டுலாம் வராது, உடனே கிளம்பணும், அவசரம் அப்படின்னு இருக்கும். சில பேருக்கு பயணத்தில் ஒரு சிறிய தடை பிரச்சனைலாம் வரும். போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, போகும்போது போகிற இடத்துல ஒரு சின்ன சண்டை போடுவோம். போகும்போதே சண்டை போடுவோம். பஸ்ஸில் ஏறும் போதே ஒருத்தவங்க சண்டை போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல போகக்கூடிய இடத்துல ஒரு வாக்குவாதங்கள் வரும். ஏன்னா அப்படியே முண்டி அடிச்சுட்டு அவசரத்தில் செய்யக்கூடிய விஷயத்தினால ஒரு சிறிய பயணத்தின் போது சிறிய ஒரு வாக்குவாதங்கள் எல்லாமே வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கேருந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா ஓகே. ஏன்னா அந்த காலத்தில் மனம் வந்து ரொம்ப அந்த ஒரு அவசர கதியில் இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் வேலை கிடைப்பது என்பது கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு சிறிய தடைகள் வரும். ஏதாவது ஒரு விதத்தில் தடை, போய் போலீஸ் வெரிஃபிகேஷன் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு மேனேஜர் வர மாட்டார். ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக ஒரு இழுபறி நிலை வரும். அடுத்த மாதம் இவங்களுக்கு கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை என்பது கிடைக்கும். ஸோ மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அவசரத்தினால ஒரு மன அழுத்தம் இருக்கும் அந்த காலகட்டத்தில். மன அழுத்தம் இப்போ எல்லாருக்கும் மன அழுத்தம் இருக்குது. கடகராசிக்காரர்கள் மட்டும்தான் மன அழுத்தம்னு சொல்ல முடியாது. அதுவும் இவங்களுக்கு என்னங்க வேலை சார்ந்த விஷயத்தில் இருக்கும்.
வேலையில் என்னென்னாக்கா சும்மா இருந்திருப்பாங்க, திடீர்னு ஒரு ஒர்க்லோடை கொடுத்து நாளைக்கே எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னுவாங்க. அப்போ அதை இவங்களால் அந்த அளவுக்கு வேகமாக செய்ய முடியாது. அதுக்காக தன்னையே வருத்திக்கும் போது அதை கோபமாக வெளிப்படும். அதனால் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட எப்போதும் எரிஞ்சு எரிஞ்சு பேசுவாங்க. இப்போ கேட்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்பாங்க, என்ன சும்மாங்க இதை கத்திக்கினே இருக்கீங்க, இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க. ஏன்னா அதிகமாக வந்து இந்த ரூல்ஸை சட்டத்திட்டம்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு கோடு போட்டு ஷெட்யூல் போட்டு வேலை செய்கிறவங்க இவங்க. நிறைய பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு இந்த வேலை, எட்டு மணிக்கு இந்த வேலை, ஒம்பது மணிக்கு இப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரன் ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பாங்க. இந்த ஷெட்யூலில் ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் போதும், பேட்டரி டக்குன்னு டவுன் ஆகிடும். அதில் பாதிக்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். அவங்க மனைவி, மனைவினா கடகராசிக்கார மனைவினா கணவன், கணவன்னா மனைவின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் பாதிக்கப்படுறது மனைவி மனைவினே சொல்கிறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நான் சொல்கிறது கடகராசிக்காரன் ஆண்னா பெண் பாதிக்கப்படுவாங்க, பெண்ணுன்னா ஆண் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா இவங்க அந்த அதிகப்படியான அந்த சட்டங்களை இவங்களுக்குன்னு ஒரு தனி சட்டங்களை வகுத்துக்கிறதுனால அது சூழ்நிலைகளால் ஏதாவது மாறிடும். அந்த மாறும் போது அப்போ என்ன ஆகிடுது, தேவையில்லாம மன அழுத்தம் வரும், வீட்டில் சண்டை இருக்கும். அதுக்காக ஒரு நாலு நாள் பேச மாட்டாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக கடக்க வேண்டிய ஒரு நாளையே ரொம்ப கடுமையாக கடக்க வேண்டிய சூழல்கள் எல்லாமே ஏற்படும். ஸோ அப்போ என்னன்னாக்கா மனசில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத சில விரயங்கள் எல்லாமே இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ டாக்குமெண்ட்டை நீங்கள் எதாவது ரெஜிஸ்டர் பண்ணுறது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அதுக்காக சிறிய விரயங்கள் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே கைகூடும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடம்பர பொருள், குறிப்பாக என்னென்னா இவங்க பார்த்தா வீட்டு வாசலில் கடகராசிக்காரங்க பார்த்தா வீட்டு வாசலில் ஒரு ஆடம்பர பொருள் ஏதாவது என்ன சொல்லுவாங்களே இந்த டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், ஒரு நல்ல கலர்ஃபுல் லைட்டு போடுறது, இந்த மாதிரிலாம் கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் பண்ண தான் போகிறீங்க. இதுக்காக விஷயங்களில் ஈடுபடுவீங்க. மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாக்கிய அதிபதியான குரு பகவான் அதிசாரமாக இந்த ஒரு மாதம் கடகராசியில் இருக்கார். அப்போ என்னன்னாக்கா இந்த காலத்தில் புதிய ஒரு குருவை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். குருவோடைய ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லை குரு உபதேசத்தை பெறுவாங்க நிறைய பேர். இல்லைன்னா ஒரு குருவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. குருவை நீங்கள் சந்திக்கல, ஒரு வந்து உங்களை சந்திச்சுட்டு போவார். அப்படியே ஒரு சும்மா ஒரு பெரிய ஒரு குருமார் போறாருன்னு அப்படியே கடகராசி வீட்டுக்காரர் நின்று இப்போ கொஞ்சம் தண்ணி கொடுப்பேன்னு குடிச்சிட்டு போவார். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்கள் கா உங்கள் வீட்டில் நடக்கும். அதே போல் என்னென்னாக்கா ஊரில் வந்து என்னென்னாக்கா ஒரு கௌரவ ஆன்மீகத்தில் இருக்கும்போது கோயிலில் வந்து ஒரு கௌரவ பதவியெல்லாம் கொடுப்பாங்க. அந்த விழா கமிட்டி விழா கமிட்டி தலைவர் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பதவிகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குது.
புதிய நகை, தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஆனால் என்னக்கா அந்த குழந்தைகளால் இந்த காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையும் வரும். குழந்தைகளால் ஒரு கௌரவ விஷயமும் இருக்கும், குழந்தைகளால் பிரச்சனையும் வரும். புதிய கடன் முயற்சி, ஏதாவது கடன் வாங்கக்கூடிய சூழல் கூடுவாங்க, ஒரு கடன் கேட்பாங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்கிறத கடன் கேட்டு நச்சரிப்பாங்க. காசு கடன் கொடு, காசை கடன் கொடு, காசை கடன் கொடு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. யாராவது பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ஒரு சிறிய ஒரு நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலமும் இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்தில் சிறிய பிரச்சனைகளும் வரும். காசு கொடுத்தா பிரச்சனை, கொடுக்கலனாலும் பிரச்சனை, ரெண்டுமே இருக்கு. அப்போ எவ்வளோ கொடுக்கணுன்றதை நீங்கள் தீர்மானிச்சுக்குங்க. ஏன்னா கொடுத்தா திருப்பி வருமானலாம் தெரியாது. பொதுவாக கடகராசிக்காரங்களை பணத்தை கொடுத்தாங்கன்னா தர்மமாக தான் போகுது, யாருக்கும் திருப்பி வந்ததை என்கிட்ட சொன்னதே கிடையாது. ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் பணம் விஷயத்தில் ஒரு சிறிய நெருக்கடிகளை சந்திக்க வேண்டும். பணம் உங்கள் கையில் இருக்கும், நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறத தான் பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல தான் இப்போ பிரச்சனையே வரும். ஸோ அதனால் அந்த விஷயத்த கொஞ்சம் சரியாக பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. திருப்பி வராதுன்னு நினச்சி ஒரு சின்ன அமௌண்ட் கூட கொடுக்கலாம். அதிக அமௌண்ட்டை கொடுத்துட்டு பிரச்சனை சந்திக்கிறதுக்காட்டில் ஒரு சிறிய அமௌண்ட்டை கொடுக்கலாம். சில பேர் என்னன்னாக்கா வட்டிக்கு கடன் கொடுத்தீங்கன்னா கடகராசிக்காரெல்லாம் வட்டியே வாங்க முடியாது, அசல் எங்கேருந்து வாங்குறது? அதனால் கடன் கொடுப்பதை கடகராசிக்காரர்கள் தவிர்த்துக்குங்க. யாராவது கடன் கேட்டாலும் உதவியாக ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டை கொடுத்து அந்த இடத்துல மூவ் ஆகிடுங்க. ஏன்னா கடனை கொடுத்து திருப்பி வாங்கக்கூடிய கெப்பாசிட்டிலாம் உங்ககிட்ட இல்லை. கடகராசிக்காரங்களாம் நீங்கள் இருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா கடன் கொடுக்கறதா வேறு யாரோ உங்கள் மனைவி கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லும். ஏன்னா உங்ககிட்டலாம் திருப்பி வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை, அது உங்கள் வாழ்க்கை துணைக்கு இருக்குது. இங்கே மனைவினா கணவன், கணவனா மனைவின்னு அப்படி மாற்றி எடுத்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? ஸோ அதனால் பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய நெருக்கடிகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் என்னக்கா தந்தை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிடுவார். ஸோ அதனால் இந்த ஒரு நெருக்கடிகள் எல்லாமே அடுத்த மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக மாறிடும். ஸோ தந்தையோட நல்ல ஒரு அனுகூல போக்கு இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா நிறைய கணவன் மனைவி உறவுல ஒரு சிறிய பழைய விஷயங்களை இன்னும் பேசி பேசி பஞ்சாயத்தில் இருந்து ஓரளவுக்கு சரியாக இருப்பாங்க. திருப்பியும் ஒரு சிறிய ஒரு மனக்கசப்பு வந்து நீங்கிடும். கவலையப்பட அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் இப்போ அதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம்லாம் பண்ண தேவை. பழைய விஷயத்தை நீங்கள் மறந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், அவ்வளோதான்.
புரியுதுங்களா? ஏன்னா பழைய விஷயத்தில் ஏதோ ஒரு ஒரு ஞாபகம் வரும், அதை போய் கேட்க போய் அது ஒரு ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு வரும். அதனால் கடகராசிக்காரர்களும் அவங்க வாழ்க்கை துணையும் பழையன கழியதிலும் புதியன புகுதலும்ன்ற மாதிரி அது பொங்கலுக்கு தான் வரும். நமக்கு இந்த தீபாவளிக்கே நினச்சிக்கணும், பட்டாசு வெடிக்கிற மாதிரி கொளுத்தி போட்டுட்டோம், புது ஒரு லைஃப்குள்ளே என்ட்ரு ஆகும் அப்படின்னு பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நல்ல நிகழ்வுகள் நடக்க தயாராக இருக்கும். சிறிய சிறிய ஒரு கசப்பான விஷயங்களுக்கும் சிறிய கசப்புக்காக வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நிறைய இனிமையான விஷயங்களை நீங்கள் இழக்கிறீங்க. அந்த புரிதலோட கசப்பை தூக்கி ஓர வச்சு தீபாவளி அதிரசம் சாப்பிட்ற மாதிரி வாழ்க்கை இனிக்க உங்களுக்கு அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.